Pentecostin Peroli, பெந்தெகொஸ்தே சபையின் மாத இதழ். இம்மாத இதழை வாசித்து இயேசுவை போல் மாற வாஞ்சியுங்கள். இளைஞர் பகுதி. நொறுங்குண்ட கண்ணாடி துகள்கள். பிரசித்தி பெற்ற நகரம் ஒன்றில் பழைமை வாய்ந்த பேராலயம் ஒன்று இருந்தது. அதன் ஒரு புற சுவரில் காண்போர் அனைவரின் கண்களையும் கவர்ந்து கொள்ளத்தக்க பல வண்ண நிறங்களை கொண்ட மிக அழகான கண்ணாடி ஜன்னல் ஒன்று இருந்தது. அதன் புகழ் பல தேசங்களுக்கு பரவி இருந்தது. மிகச் சிறந்த வேலைப்பாடுகளுடன் துலங்கிய அந்த ஜன்னலின் பேரழகை கண்டு ரசிக்கும்படியாக பல மைல்கள் தூரத்தில் இருந்தும் ஜனங்கள் வருவது வழக்கம். ஒரு நாள் அந்நகரத்தில் உண்டான பெரும் புயலினால் அந்த ஜன்னலானது ஆலயத்தினுடைய சலவைக்கல் பதிக்கப்பட்டிருந்த தரையில் விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கி சிதறியது. நூற்றுக்கணக்கானோரை தன்பால் கவர்ந்து கொள்வதினால் தங்கள் நகரத்திற்கு பெரும் புகழை ஈட்டி வந்த ஜன்னல் முற்றிலும் நொறுங்கி போனதை குறித்து அந்நகரவாசிகள் மிக அதிகமாக மனம் வருந்தினர். நொறுங்கி போன அந்த ஜன்னலின் கண்ணாடி துகள்கள் ஒரு குவியலாக குவிக்கப்பட்டு மூட்டையாக கட்டப்பட்டு அந்த ஆலய வளாகத்தில் இருந்த உபயோகமற்ற பொருட்களுக்கான நிலவறை ஒன்றில் போடப்பட்டது. ஒரு நாள் சம்பவித்தவைகளை அறியாத ஒரு நபர் பல மைல்கள் தொலைவில் இருந்து அப்பேராலயத்தின் அழகிய ஜன்னலை பார்க்கும்படி மிகுந்த ஆவலுடன் அந்த ஆலயத்திற்கு வந்தார். ஆலய சுவரில் அந்த ஜன்னல் இல்லாததைக் கண்டு வியப்புற்ற அவர் அது குறித்து ஆலய பாதுகாப்பாளரிடம் விசாரித்தார். அவர் அந்த ஜன்னலுக்கு நேர்ந்ததை அந்நபரிடம் விவரித்து கூறவே அந்நபர் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சுடன், நொறுங்குண்ட கண்ணாடி துகள்களை நீங்கள் என்ன செய்தீர்கள் என அவரிடம் வினவினார். ஆலய பாதுகாப்பாளர் அவ்வாலய வளாகத்தில் இருந்த இருண்ட நிலவறைக்கு அவரை அழைத்து சென்று அக்கண்ணாடி துகள்களின் மூட்டையை அவருக்கு காண்பித்தார். ஒரு கணம் அமைதியாக நின்ற அவர், இந்த மூட்டையை நீர் எனக்கு தர முடியுமா என்று ஆலய பாதுகாப்பாளரிடம் வினவினார். இம்மூட்டையினால் எங்களுக்கு யாதொரு பயனும் இல்லை என்று கூறி அவர் அதனை அந்நபரிடம் ஒப்புவிக்கவே அந்நபர் அம்மூட்டையை பெற்றுக்கொண்டு விடை பெற்றார். வாரங்கள் பல கடந்து சென்றன. கண்ணாடி தொழிற்கூடம் ஒன்றிலிருந்து ஒரு நாள் பேராலய பாதுகாப்பாளருக்கு ஒரு அழைப்பு கடிதம் வந்தது. அதில் அங்கிருந்த பல வண்ண நிறங்களை கொண்ட கண்ணாடி ஜன்னல் ஒன்றினை பார்வையிடும்படியாக அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆலய பாதுகாப்பாளர் அங்கு சென்றபோது அங்கிருந்த செயலாளரால் அவர் அத்தொழிற்கூடத்திற்குள் அழைத்து செல்லப்பட்டார். இருவரும் பல அறைகளை கடந்து சென்றனர். உள்ளறை ஒன்றில் ஒரு பெருந்திரைக்கு எதிரே நின்று சற்று நேரம் அவருடன் உரையாடிக் கொண்டிருந்த செயலாளர் முடிவிலே அந்த திரையை விலக்கினார். தன் கண்களுக்கு முன்பாக தான் கண்ட காட்சி ஆலய பாதுகாப்பாளரை பிரமிப்படையச் செய்தது. அதுவரை அவர் கண்டிராத பேரழகு வாய்ந்ததும் பல நிறங்களை கொண்டதுமான கண்ணாடி ஜன்னல் ஒன்று அவருக்கு முன்பாக மின்னி துளங்கிக் கொண்டிருந்தது. அதனுடைய அற்புத வண்ணங்களும் அழகிய அமைப்பும் திறமை வாய்ந்த வேலைப்பாடுகளும் அவரை வியப்பில் ஆழ்த்தின. அந்நேரத்தில் அத்தொழிற்கூடத்தின் உரிமையாளராகிய தொழில் நிபுணர் அங்கு வரவே, முன்பு பேராலயத்திற்கு வந்து கண்ணாடி துகள்களின் மூட்டையை தன்னிடமிருந்து பெற்று சென்ற நபர் அவரே என்பதை ஆலய பாதுகாப்பாளர் அறிந்து கொண்டார். அந்நிபுணர் புன்முறுவலுடன், பல வாரங்களுக்கு முன் உங்களிடம் இருந்து நான் பெற்றுக்கொண்ட கண்ணாடி துகள்களின் மூட்டைத்தான் இது. இப்பொழுது இது உங்கள் பேராலயத்தில் தன்னுடைய இடத்தில் மீண்டும் பொருத்தப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. இதனை உங்கள் ஆலயத்திற்கு ஓர் அன்பளிப்பாக நான் வழங்குகிறேன் என்று கூறி அதனை அவரிடம் ஒப்புவித்தார். தன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்க ஆலய பாதுகாப்பாளர் அவருக்கு நன்றி கூறி அதனை ஆலயத்திற்கு கொண்டு சென்றார். அது மீண்டும் அப்பேராலயத்தில் தன் இடத்தில் பொருத்தப்பட்டு முன்பிருந்ததை பார்க்கிலும் பல மடங்கு அதிகமான பேரழகுடன் பிரகாசித்தது. அப்பேராலயத்தில் முன்பு அனைவரின் கவனத்தையும் கவருவதாக திகழ்ந்து கொண்டிருந்ததை பார்க்கிலும் இப்போது அது மிக சிறந்த வேலைப்பாடுகளுடனும் புது பொலிவுடனும் மின்னித் துளங்கியது. அன்பான வாலிபனே, கடந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் உண்டான ஏதோ ஒரு இழப்பு நிமித்தம் அல்லது வேதனை அளிக்கும் ஒரு சம்பவத்தின் நிமித்தம் நீ மீள முடியாத துயரத்திற்குள்ளாகி முற்றிலும் மனமுடைந்து போன நிலையில் இருக்கிறாயா? இனி ஒருபோதும் என்னால் இந்நிலையில் நின்று எழும்பவோ கர்த்தருக்காக பிரகாசிக்கவோ முடியாது, என் நம்பிக்கை முற்றிலும் அற்று போயிற்று என்று நீ அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறாயா? எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்று கூறிக்கொண்டு பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே மிகவும் உலர்ந்தவைகளாக பரிதபிக்கப்படத்தக்க நிலையில் சிதறி கிடந்த திரளான எலும்புகளை தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேல் தன் தரிசனத்தில் கண்டான். அவை அந்நிலையிலேயே விட்டுவிடப்படவில்லை என்பதே அத்தரிசனத்தின் ஆர்வமூட்டும் பகுதியாகும். நம்பிக்கையற்ற நிலையிலிருந்த அந்த எலும்புகளின் மேல் சிருஷ்டி கர்த்தரின் அன்பின் கிரணங்கள் வீசின. அவருடைய ஆவி அவைகளில் அற்புத கிரியைகளை நடப்பித்தது. என்ன ஆச்சரியம்! மீண்டும் நம்பிக்கை துளிர்த்தது, மகிழ்ச்சி மலர்ந்தது. அவை உயிரடைந்து மகா பெரிய சேனையாய் எழுந்து நின்றன. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று முதல் ஒன்பது வரை. உன்னுடைய தேவன் தகர்ந்து போன ஜீவியங்களை செப்பனிடுவதில் கை தேர்ந்தவர்.
ஒன்றுமில்லாமையினின்று சகலத்தையும் உண்டாக்குகிறவர், கோணலானவைகளை நேராக்குகிறவர், மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர், தொய்ந்து போயிருக்கும் உன் உள்ளத்தில் நம்பிக்கையை மலரச் செய்கிறவர். ஆகவே நீ திடன்கொள். தேவன் நம் வாழ்க்கையில் அனுமதிக்கும் நொறுக்குதல்களுக்கு குறிப்பாக இரு பிரதான நோக்கங்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்று, நம் தவறுகளுக்கான மெய் மனஸ்தாபத்தோடு நம்மை அவரண்டை திரும்பச் செய்வதாகும். நாம் அவருக்கு விரோதமாக தவறிழைக்கும் போது அவர் நம் ஜீவியத்தில் அனுமதிக்கும் நொறுக்குதல்கள் அவரது அன்பின் சிக்ஷைகளே. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை. யூதாவின் ராஜாவாயிருந்த மானேசே செய்த பாவங்களின் நிமித்தம் தேவன் அவனை பாபிலோனின் ராஜாவினுடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். அவன் இரண்டு வெண்கல சங்கிலிகளால் கட்டப்பட்டு பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டான். அவன் தன் சிறையிருப்பினின்று விடுதலை பெற்று மீண்டும் தன் நாட்டிற்கு வருவதற்கான யாதொரு சாத்தியக்கூறும் இருக்கவில்லை. ஆயினும் தான் இவ்வாறு நெருக்கப்படுகையில் அவன் தன் தேவனை நோக்கி கெஞ்சினான். அப்போது அவர் அவனுடைய கெஞ்சுதலுக்கு இறங்கி அவனை திரும்ப எருசலேமுக்கு வரப்பண்ணினார். அவனுடைய ஜீவியம் மாறியது. முந்தின ஆளுகையும் அவனுக்கு திரும்ப கிடைத்தது. இரண்டாம் நாளாகமம் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் பதிமூன்று வரை. அவ்வாறே பாபிலோனின் மாமன்னனாயிருந்த நேபுகாத்நேச்சார் தன் மனமேட்டிமை நிமித்தம் தேவனால் சிட்சிக்கப்பட்டு மிருகம் போலாகி ஏழு வருடங்கள் மிருகங்களோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவன் மீண்டும் ஒரு மனுஷனாக மாறக்கூடும் என்ற நம்பிக்கை ஒருவருக்கும் இருக்கவில்லை. ஆயினும் அவன் தன்னை தாழ்த்தி பரலோகத்தின் தேவனுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்திய போது தன் சிங்காசனம் உட்பட தான் இழந்து போயிருந்த அனைத்தையும் மீண்டும் பெற்றுக்கொண்டான். அத்துடன் முன்பு அவனுக்கு இருந்ததை பார்க்கிலும் அதிக மகத்துவமும் அவனுக்கு கிடைத்தது. தானியேல் நான்கு முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு வரை. இவ்விருவரும் தங்கள் தவறுகளின் நிமித்தம் மனஸ்தாபப்பட்டு நொறுங்குண்ட உள்ளத்துடன் தேவனை நோக்கி பார்த்தபோது அவர்களுக்கு அவர் இறங்கினார். அருமை வாலிபனே, தேவன் உன்னை சிட்சிக்கும் போது நீ அவரை விட்டு விலகி போகாதே. அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. ஏசாயா ஒன்று நான்கு முதல் ஆறு, யோபு ஐந்து பதினெட்டு. ஆகவே கடந்த நாட்களில் நீ அவருக்கு விரோதமாக செய்த தவறுகளை உணர்ந்து நொறுங்குண்ட இருதயத்துடன் அவரண்டை திரும்புவாயாக. நீ அவருக்கு பயப்படும்படிக்கு அவரிடத்தில் உனக்கு மன்னிப்பு உண்டு. சங்கீதம் நூற்றி முப்பது நான்கு. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிற கர்த்தர் உன் இருதயத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயங்களை குணமாக்குவார். இருள் சூழ்ந்த உன் ஜீவியம் அது முதல் ஏழத்தனையாய் ஒளி வீசி பிரகாசிக்கும்.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று, ஏசாயா முப்பது இருபத்தி ஆறு. அவர் நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறவர். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு. ஒரு சந்தர்ப்பத்தில் தாவீது தன் பாவங்களை குறித்த ஆழ்ந்த மனஸ்தாபத்துடன், தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று தேவனை நோக்கி கெஞ்சினான். மேலும் கர்த்தராகிய இயேசு இப்பூமியில் இருந்த நாட்களில் பாவியாகிய ஒரு ஸ்திரீ அவர் அண்டை வந்து அவரது பாதங்களின் அருகே பின்னாக நின்று தன் பாவங்களின் நிமித்தம் உடைந்த உள்ளத்துடன் அழுது கொண்டு அவருடைய பாதங்களை தன் கண்ணீரினால் நனைத்தாள். இவர்கள் அந்நேரமே பாவ மன்னிப்பை பெற்று அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஒன்று பதினேழு, இரண்டாம் சாமுவேல் பனிரெண்டு பதிமூன்று, லூக்கா ஏழு முப்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரை. அவ்வாறே நீயும் நொறுங்குண்ட உள்ளத்துடன் பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று அவரை நோக்கி கதறுவாயாகில் பாவியை நீதிமானாக்குகிறவரின் நிகரற்ற வல்லமையையும் அன்பையும் நீ உன் ஜீவியத்தில் அனுபவித்து மகிழ்வாய். ரோமர் நான்கு ஐந்து, லூக்கா பதினெட்டு பதிமூன்று பதினான்கு. தேவன் நம் வாழ்க்கையில் நொறுக்குதல்களை அனுமதிப்பதின் மற்றொரு நோக்கம் அவரது மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக்குவதாகும். தேவனை உத்தம உள்ளத்துடன் நேசித்து பின்பற்றிக் கொண்டிருக்கும் எனக்கு ஏன் இந்த நொறுக்குதல்கள் என்று அங்கலாயத்துக் கொண்டிருக்கும் அருமையான தேவ பிள்ளையே, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகிக்கும் உன்னாண்டவர் உன் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கும் நொறுக்குதல்கள் உன்மேல் உள்ள அவருடைய ஆழ்ந்த அன்பின் பிரகடனங்களே என்பதை நீ வெகு சீக்கிரத்தில் கண்டு உணர்ந்து கொள்வாய். உத்தமனாகிய யோபு காற்றடித்த சருகை நொறுக்குவீரோ என்றும் நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன், அவர் என்னை நறுக்கி நொறுக்கி நொறுக்குதலின் மேல் நொறுக்குதலை என் மேல் வரப்பண்ணினார் என்றும் தன் இருள் சூழ்ந்த பாதையில் அங்கலாயத்துக் கொண்டிருந்தான். யோபு பதிமூன்று இருபத்தி ஐந்து பதினாறு பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. ஆயினும் தேவனோ அவைகளையெல்லாம் கேளாதவர் போல அமைதியாகவே இருந்தார். அது அவன் புடமிடப்படும் காலமாயிருந்தது. யோபு இருபத்தி மூன்று பத்து. அப்பாதையில் அவன் தன் உத்தமத்தை காத்துக்கொண்டு பொறுமையாயிருந்தபோது தேவனுடைய செயலின் முடிவு இரட்டிப்பான நன்மையாக இருந்தது.
உன் தேவன் உன்னை நடத்தும் பாதைகளில் நீ பதறாமல் அவரது கரத்தில் அமர்ந்திருப்பாயாகில் நொறுக்கப்பட்ட உன்னை அவர் அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக்குவார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து, மத்தேயு பதினான்கு பத்தொன்பது, இங்கிலீஷ் இருபத்தி ஒன்று வரை. மெய்யான எழுப்புதலை வாஞ்சித்து காத்திருக்கும் தேவ பிள்ளையே, தேவன் உன் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை, உயிர் மீட்சியை அருளும் முன்னதாக அவர் உன்னை அதற்கு தகுதியுள்ள பாத்திரமாக மாற்ற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் மாத்திரமே அவரால் வாசம் பண்ண முடியும். பணிந்தவர்களின் ஆவியை மாத்திரமே அவரால் உயிர்ப்பிக்க முடியும். நொறுங்கினவர்களின் இருதயத்தை மாத்திரமே அவரால் எழுப்புதல் அடையச் செய்ய முடியும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து இங்கிலீஷ். அவர் உன்னில் எதிர்பார்க்கிற அளவுக்கு மனத்தாழ்மை உன்னில் உருவாகும்படியாகவே அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஏசாயா முப்பது பதினெட்டு என எழுதப்பட்டுள்ளதே. ஆகவே நீ உன்னை முற்றிலும் தாழ்த்திவிடு. அன்னாள் தன் சக்களத்தியின் வார்த்தைகளால் மிகவும் நொறுக்கப்பட்ட போதுதான் தேவ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றிவிட முன்வந்தாள். அப்போது அவள் ஆசாரியனால் தவறாக விளங்கிக் கொள்ளப்பட்டு கடிந்து கொள்ளப்பட்ட போதிலும் அவள் இன்னும் அதிகமாக தன்னை தாழ்த்தினாள். இவை எல்லாவற்றுக்கும் பலனாக அவள் ஆசீர்வாதிக்கப்பட்டதொரு சாமுவேலை பெற்றுக்கொண்டாள் அல்லவா? கர்த்தர் உன் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கும் நொறுக்குதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைத்திருக்கும் அரிய பொக்கிஷங்களே என்ற உணர்வுடன் நீ அவருக்கு காத்திருப்பாயாக. உன் சஞ்சலம் நீங்க உன்னை சந்தோஷப்படுத்துவேன். எரேமியா முப்பத்தி ஒன்று பதிமூன்று என்று உரைத்தவர் உனக்காக மகிமையானவைகளை திட்டமிட்டிருக்கிறார். நீ நொறுங்குண்ட உள்ளத்துடனும் மனத்தாழ்மையுடனும் கர்த்தரை நோக்கி பார்ப்பாயாகில் பூர்வ நாட்களில் நீ இருந்த நிலைமையில் நான் உன்னை ஸ்தாபித்து உன் முந்தின சீரை பார்க்கிலும் உனக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்று என்று வாக்குரைத்தவர் உன் வாழ்க்கையில் மகிமையானவைகளை செய்வார். அரமனை முன்போல நிலைப்படும், முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும். எரேமியா முப்பது பதினெட்டு, மீகா நான்கு எட்டு. உன் ஆவிக்குரிய ஜீவியத்தின் முந்தின மகிமையை பார்க்கிலும் அதன் பிந்தின மகிமை பெரிதாயிருக்கும். ஆகாய் இரண்டு ஒன்பது. கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு நான்கு என்று உன் உள்ளம் கர்த்தரை நோக்கி கெம்பீரிக்கும். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும்.
எழும்பி பிரகாசி, உன்னொளி வந்ததே, புறப்பட்டு போ, நீ புறப்பட்டு போ. எழும்பி பிரகாசி, உன்னொளி வந்ததே, புறப்பட்டு போ, நீ புறப்பட்டு போ. உன் கையில் ஒரு கேடகம், உன் நெஞ்சில் ஒரு கவசம், உன் இடையில் உன் கச்சையோடுமே. உன் காலில் பாதரட்சையும் மறு கையில் ஒரு பட்டயம், தலைச்சீராவோடு புறப்பட்டு போ. பூமியை இருள் சூழும் காலம், ஜனத்தை காரிருள் சூழும் நேரம். எழும்பி பிரகாசி, உன்னோடே வந்ததே, புறப்பட்டு போ, நீ புறப்பட்டு போ. எழும்பி பிரகாசி, உன்னோடே வந்ததே, புறப்பட்டு போ, நீ புறப்பட்டு போ.